அமலன் இயேசுவின் அருள்நிறை அன்னையே, நீர் இறைவனுக்கு ஏற்ற ஆலயமாக விளங்கினீர். எனவே அன்பின் இறைவன் தாமே உம்மில் மனிதரானார். அவரை உமது திருவயிற்றில் தாங்கியதால் அன்னையர் அனைவருக்கும் பாதுகாவலானீர். இறைவனின் திருவருளால் நான் பெற்றெடுக்கப் போகும் எனது குழந்தையை புனிதப்படுத்தி அருளும். என் திருமண அன்பின் கனியான இக்குழந்தை நலமாக பிறந்திட அருள் கூர்ந்து எங்கள் குடும்பத்தில் அகமகிழ்வை தாரும். என் களைப்பை களைந்து நலமளித்து என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட இப்பொறுப்பை இறை திருவுளத்திற்கேற்ப நிறைவேற்ற துணை செய்வீராக. அறிவும் அன்பும் பண்புகள் அனைத்தும் பெற்ற குழந்தையாக வளர்ந்திட உதவி அருளும். நீர் விசுவாசம் தியாகம் நிறைந்த அன்னையாக விளங்கியது போன்று நானும் என் குழந்தையின் பால் அவற்றை கடைபிடிக்க செய்தருளும். உமது உறவினரான எலிசபெத்துக்கு உதவி செய்ய விரைந்து சென்றீர். உம் வருகையால் அவரது வயிற்றில் குழந்தை களிப்பால் துள்ளியது. எனக்கும் என் குழந்தைக்கும் உமது இடைவிடா அருள் துணை கிடைக்க வேண்டுமென்று பணிந்து மன்றாடுகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.